தீபகற்ப மலேசியாவில் டீசல் விலை இன்று முதல் லிட்டருக்கு மூன்று ரிங்கிட் முப்பத்தைந்து சென்னாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மே மாத சந்தை சராசரி விலையின் அடிப்படையில் மானியம் இல்லாமல் அவ்விலையை அரசாங்கம் நிர்ணயித்துள்ளது. இலக்கு வைக்கப்பட்ட மானிய முறை அமலுக்கு வந்திருப்பதால் தீபகற்பத்தில் டீசல் விலையை ஒருமுகப்படுத்துவதற்கு அரசாங்கம் தயார் என இரண்டாவது நிதியமைச்சர் டத்தோஸ்ரீ அமீர் ஹம்சா அசிசான் கூறினார். இனி வாரந்தோறும் நிதி அமைச்சு டீசல் விலையை அறிவிக்கும் என்றார் அவர். நிலைத்தன்மையற்ற விலையை தவிர்க்க அரசாங்கம் சந்தையை அணுக்கமாக கண்காணித்து வரும் என அமைச்சர் உறுதியளித்தார். இலக்கு வைக்கப்பட்ட மானிய முறை அமலுக்கு வந்திருப்பதால் வருமான இழப்பு குறைந்துள்ளது. இதன் வழி ஆண்டுக்கு நான்கு பில்லியன் ரிங்கிட்டை மிச்சப்படுத்த முடியும் என அவர் மேலும் கூறினார். டீசல் விலை நிர்ணயத்தை அடுத்து விலைவாசி உயர்வு ஏற்படாதிருப்பதும் உறுதி செய்யப்படும் என்றார் அவர். கூட்டரசு அரசாங்கத்தின் பங்காளியாக ஜோஹர் கருதப்பட வேண்டும் என அதன் நடப்பு ஆட்சியாளர் துங்கு இஸ்மாயில் சுல்தான் இப்ராஹிம் கேட்டுக்கொண்டுள்ளார். அதற்காக கூட்டாட்சி முறை சீர்திருத்தம் செய்யப்பட வேண்டும். அதோடு மாநில நலன்களுக்கு உத்தரவாதம் அளிக்க ஜொஹோரில் உள்ள அரசியல் கட்சிகள் கபுங்கான் பங்சா ஜொஹோ என அழைக்கப்படும் ஒரு கூட்டணியில் ஒன்றுபட வேண்டும் எனவும் டி எம் ஜே பரிந்துரைத்துள்ளார். சரவாக் ஆளும் கூட்டணியான கபுங்கன் பார்த்தி சரவாக் அம்மாநிலத்தில் உள்ள பல அரசியல் கட்சிகளின் கூட்டணியில் உருவானது. அதன் வாயிலாக கூட்டரசு அரசாங்கத்துடன் திறம்பட பேச்சுவார்த்தை நடத்த மாநில அரசாங்கம் அதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வதையும் டி எம் ஜே சுட்டிக்காட்டியுள்ளார். ஒன்றிணைந்து ஒரே அணியாக செயல்பட்டால் மத்திய அரசாங்கத்தால் நமது கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்காமல் இருக்க முடியாது. நமது தேவைகளை முடிவு செய்யும் அதிகாரமும் நம்மிடமே இருக்கும் என்பதையும் டி எம் ஜே தெளிவுபடுத்தினார்.
Kita the most southern gateway tip to Asia. Kita pintu masuk. So this is where kalau kita nak tengok orang kata potensi negeri Johor ni memang hebat. Tetapi apa yang lebih hebat, apa yang baik bagi saya, dia keputusan mesti dijaga dan dibuat oleh orang Johor. Bukan federal yang dictate nasib kita. Kita dictate apa kita perlu. Saya bagi contoh kepada semua orang Johor. Awak tengok negeri Sarawak hari ini. Macam-macam bahagian dia dapat daripada kerajaan federal. Pasal apa?
Pasal apa?
M A C C three.
Ha?
M A C C three punya penjara.
Pertama sekali saya kena minta maaf dengan Datuk Menteri. Saya kena minta maaf dengan ahli-ahli politik daripada mana-mana parti. Kerana dekat Sarawak yang berkuasa adalah Parti Sarawak sendiri, betul?
Betul?
Di Johor ada P K R, ada D A P, ada UMNO, ada PAS, macam-macam.
Macam-macam. Ha.
Kenapa awak tak buat gabungan bangsa Johor je awak tadi kena kena Johor?
Kan? Setuju tak setuju? That's the best way.
Apabila awak bergabung, apabila awak bersatu, suara anda federal tidak boleh lagi pekakkan telinga. Because you be the kingmaker, betul?
Betul.
Bukannya kita nak buat rusuhan. Bukannya kita nak buat, kita nak melawan dengan kerajaan ataupun nak menjatuhkan mana-mana parti politik. Tidak. Cuma kita nak negeri Johor ni, we want our rights. Kita nak keperluan kita. So kita tak nak lagi, itu yang saya cakap, sampai bila negeri Johor ni nak jadi pengemis? Benda diberikan bila nak election. Lepas habis election semua pekak telinga.
Hilang semua.
Sampai bila?
Johor அதன் உரிமைகளை பெற வேண்டும். எவ்வளவு காலம்தான் ஜோஹர் பிச்சை எடுக்க முடியும் எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். முகநூல் பாட்காஸ்ட் நேரலையில் டிஎம்ஜே அவ்வாறு கூறியுள்ளார். மஇகா தேசிய மகளிர் பிரிவின் தலைவியாக ஜோஹர் கெமலா சட்டமன்ற உறுப்பினர் சரஸ்வதி நல்லதம்பி போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். ஈராயிரத்தி இருபத்தி நான்கு ஈராயிரத்தி இருபத்தி ஏழு தவணைக்கான பதவிக்கு தன்னை எதிர்த்து யாரும் வேட்புமனு தாக்கல் செய்யாததால் சரஸ்வதி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டார். புது முகங்களுக்கு வழிவிடும் வகையில் மோகனா முனியாண்டி இம்முறை மகளிர் தலைவி பதவியை தற்காத்துக் கொள்ள போட்டியிடவில்லை. இவ்வேளையில் மகளிர் பிரிவின் துணை தலைவியாக டாக்டர் தனலட்சுமியும் போட்டியின்றி வெற்றி பெற்றார். இளைஞர் பிரிவு தலைவர் பதவிக்கும் போட்டி ஏற்படவில்லை. இதையடுத்து அரவிந்த் கிருஷ்ணன் புதிய தலைவராக அறிவிக்கப்பட்டார். நடப்பு தலைவரும் ஜோஹர் தெங்காரு சட்டமன்ற உறுப்பினருமான ரவீன்குமார் இம்முறை போட்டியிடவில்லை. மஇகா புத்ரா பிரிவின் புதிய தலைவராக சதீஷ்குமார் போட்டியின்றி தேர்வாகியுள்ளார். எனினும் புத்ரி பிரிவின் தலைவி பதவிக்கு தீபா சோலமலை, ரவீனா ஸ்ரீ வித்யா இருவருக்கும் நேரடி போட்டி ஏற்பட்டுள்ளது. இளைஞர், மகளிர், புத்ரா, புத்ரி பிரிவுகளுக்கான வேட்புமனு தாக்கல் மஇகா தலைமையகத்தில் நிறைவடைந்த போது தேசிய தலைவர் தான் ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன் அம்முடிவுகளை அறிவித்தார்.
சிலாங்கூர் கிள்ளானில் சொந்த கணவனால் கழுத்தறுக்கப்பட்டு கொல்லப்பட்டதாக நம்பப்படும் பெண்ணின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. பண்டார் பொத்தானிக்கில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணிக்கு அப்பயங்கர சம்பவம் நிகழ்ந்தது. கழுத்திலும் வலது கையிலும் கத்தியால் அறுக்கப்பட்ட தடயங்களுடன் இருபத்தி எட்டு வயது அப்பெண் கட்டிலில் இறந்து கிடந்தார். கழுத்து, கன்னம், காது, கைமுட்டி, தலை மற்றும் விரல்களில் மொத்தமாக பனிரெண்டு கீறல்கள் இருந்தது சவப்பரிசோதனையில் கண்டறியப்பட்டுள்ளது. அப்பெண்ணின் மரணத்துக்கு கழுத்தறுக்கப்பட்டதே காரணம் என உறுதி செய்யப்பட்ட நிலையில் முப்பத்தோரு வயது கணவன் கைதாகி விசாரணைக்காக ஏழு நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். திருமணமாகி ஈராண்டுகள் ஆகி ஆறு மாத பெண் குழந்தை இருக்கும் அத்தம்பதிக்கிடையில் பிரச்சினை இருந்து வந்திருப்பது தொடக்க கட்ட விசாரணையில் தெரிய வந்திருப்பதாக கிள்ளான் போலீஸ் கூறியது. நெருங்கிய குடும்ப உறுப்பினர்கள் உட்பட சாட்சிகள் அழைக்கப்பட்டு வாக்குமூலம் பதிவு செய்யப்படவிருக்கிறது.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
பஹாங் மாரானில் பாட்டி வீட்டில் தென்னை மரம் சாய்ந்து தலையில் விழுந்ததில் மூன்று வயது சிறுவன் பரிதாபமாக உயிரிழந்தான். ஃபெல்டா ஜெங்கா ஆறில் சனிக்கிழமை மாலை ஐந்து முப்பது வாக்கில் நிகழ்ந்த சம்பவத்தின் போது வீட்டின் பின்புறத்தில் தனது தந்தையுடன் காய்ந்த கிளைகளை அவன் பொறுக்கிக் கொண்டிருந்தான். திடீரென மும்முறை பெரும் சத்தத்தோடு தென்னை மரம் சாய்ந்து அவன் மீது விழுந்தது. தன் கண் முன்னே மகன் மயங்கி விழுந்து அவன் காதிலும் மூக்கிலும் ரத்தம் வழிந்ததாக வான் முகமது ஹரித் ஷவுகி வான் ஹசீசியின் தாய் சோகத்துடன் கூறினார். உடனடியாக தெமல்லோ மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்ட அச்சிறுவன் சிகிச்சை பலனளிக்காது நேற்று காலை உயிரிழந்தான். கடைக்குட்டி மகனை இத்தனை சீக்கிரத்தில் இழக்க வேண்டும் என்பது விதி என தேற்றிக்கொள்ள வேண்டியிருப்பதாக வான் முகமது ஹரித்தின் தாய் வேதனையுடன் சொன்னார்.
Just watch me! Keeping you and your loved ones safe indoors with Nano E X technology. Panasonic.
தேர்தல் வெற்றியை தொடர்ந்து நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக இந்திய பிரதமராக பதவியேற்றுள்ளார். இந்திய அதிபர் மாளிகையில் விமரிசையாக நடைபெற்ற பதவியேற்பு விழாவில் மோடிக்கு அதிபர் திரௌபதி முர்மு பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேருவுக்கு பிறகு தொடர்ந்தாற்போல் மூன்றாவது முறையாக பிரதமரானவர் என்ற பெருமையை எழுபத்து மூன்று வயது மோடி பெறுகிறார். மோடியுடன் முப்பது அமைச்சர்களும் நாற்பத்தோரு இணை அமைச்சர்களும் நேற்று பதவி உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர்.
மோடியின் முந்தைய அமைச்சரவையில் நிதி அமைச்சராக சக்தி வாய்ந்த பெண்ணாக வலம் வந்தவரான தமிழகத்தின் நிர்மலா சீதாராமன் மீண்டும் அமைச்சரவையில் இடம்பெற்றுள்ளார். சிறப்பம்சமாக பிரபல மலையாள நடிகரும் விக்ரமின் ஐ படத்தின் வில்லனுமான சுரேஷ் கோபி இணை அமைச்சராகியுள்ளார். அவர் பிஜேபி சார்பில் கேரளாவில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் மோடியின் பாரதிய ஜனதா கட்சி இருநூற்று நாற்பது தொகுதிகளை கைப்பற்றி தனி பெரும்பான்மையை பெற தவறினாலும் கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு அவர் மீண்டும் ஆட்சி அமைத்திருக்கிறார்.